ஆத்ம வணக்கம். சித்த வித்தையின் கர்த்தா ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் அருளாசியால் பிரம்மஸ்ரீ பெருவேம்பா ராமசாமி எழுதிய சித்த சமாஜ வெளியீடான சித்த வித்தை, தன்னையறிந்து இன்பமுற ஒப்பற்ற ஒரே வழி. இப்பொழுது ஒரு கேள்வி எழுகின்றது. நமக்குள் இருக்கும் இறைவன் அல்லது தெய்வீக சக்தி எந்த இடத்தில் இருக்கின்றது? இடகலை, பிங்கலை, சுழிமுனை என்ற மூன்று முக்கியமான நாடிகள் கூடும் இடமாகிய இரண்டு புருவங்களின் மையத்தில் இறைவன் வீற்றிருக்கின்றான் என்பதுதான் இந்த கேள்விக்குரிய பதில். நம்மிலுள்ள இறைவனை பேரொளி என்றும் நாம் குறிப்பிடுகின்றோம். இந்த பேரொளி மனிதர்களுக்கு மட்டுமின்றி உலகில் உள்ள மற்றெல்லா உயிரினங்களிலும் இருக்கிறது. ஆனால் அவை ஒவ்வொன்றிலும் பிரகாசிக்கின்ற இப்பேரொளி மாயையோடு உள்ள தொடர்புகளுக்கேற்ப வெவ்வேறு அளவுகளில் காணப்படுகிறது. ஆனால் இதை எப்படி பார்க்க முடியும் என்று நீங்கள் கேட்கலாம். நம் சொந்த அனுபவத்திலிருந்தே இதை நாம் பார்க்கலாம். இருட்டில் நம் நெற்றி எதிர்பாராதபடி சுவரோடு மோதிவிடும் போதோ, அல்லது நம் கண்கள் புருவ மையத்திற்கு தற்செயலாக நகரும் போதோ, அல்லது நம் கண்களை அழுத்தி தேய்த்து விடும் பொழுதோ, அல்லது ஏதோ சில காரணத்தாலோ உருண்டையான பந்து வடிவத்தில் திடீரென்று தோன்றும் பிரகாசமான மின்னல் ஒளி போன்று ஒரு நீல நிற ஒளி நம் கண்களில் தெரியும். இதை நமக்குள் இருக்கின்ற பேரொளியின் பரிசுத்தமான கதிர் ஒன்றின் சிறியதொரு தீப்பொறி என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஒளியை நம்முள் மேன்மேலும் சுடர்விட செய்வதற்கு நாம் இடைவிடாது சித்தவித்தை பயிற்சி செய்து சிரத்தையோடு முயற்சிக்க வேண்டும். இவ்வாறு இறைவனின் திவ்ய தரிசனத்தை நாம் பெறலாம். அக்காட்சியை பெறுவதற்குரிய மிக சரியான வழி சித்தவித்தை பயிற்சி மட்டுமேயாகும். சித்தவித்தை தொடரும். ஆத்ம வணக்கம்.